எம்மா, இந்த சிக்கன் எல்லாம் கழுவி வச்சியா?
ஆமா, அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு தான் வெங்காயத்தையும் தக்காளியும் அஹ், உரிச்சு வைப்போம்னு எடுத்துட்டு வந்தேன்.
தக்காளியை கட் பண்ணி வச்சாச்சுமா, இன்னும் வெங்காயம் மட்டும்தான்.
நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இனி கறியை மட்டும் வைக்க வேண்டியதா இருக்கு.
இம்மா, நான் ஒரு கறிங்க கேட்டா?
ஆ, என்ன செல்வி சொல்லு.
இம்மா, டக்குன்னு கறியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வருவோமா? ஆமா, இது கூட நல்லா தானே இருக்கு. ஆமாக்கா, அடுப்புக்கிட்ட கடந்து கறியெல்லாம் வச்சு முடிச்சுட்டா நல்லா டயர்டா இருக்குமா. அப்படியே நல்லா ஆத்துல போய் முங்கி குளிச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோ, அப்ப நல்லா வயிறு பசிக்கு நல்லா சாப்பிடலாம். பிள்ளைங்களும் எல்லாரும் நிக்கவல்லாமா, சும்மா அப்படியே நடந்து போயிட்டு வருவோமா?
ஆ சரி மக்களே போகலாம். அதனால இப்போ என்ன, இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வேணா போயிட்டு வந்து கறி வைப்போம்.
வேண்டாமா, கறியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு போவோம். நம்ம அடுப்புக்கிட்ட கடந்து ஒரே வெக்கையா இருக்கும்ல, நேரா போய் குளிச்சுட்டு வந்தா நல்லா இருக்கும்.
சரி, அப்போ எல்லாம் கறி வச்சு முடிச்சு சாப்பாடையும் பொங்கியாச்சு. அஹ் இன்னும் ரசம் மட்டும் வைக்கணும். அதையும் புளியெல்லாம் கரைச்சி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அஹ் போயிட்டு அதையும் தாளிச்சு விட்டுட்டு கறியையும் வச்சுட்டு போயிட்டு வருவோம்.
இந்த பிள்ளைங்க எல்லாம் பின்னாடி கிடந்து பேசிட்டு கிடந்தாளுகோ, அவங்ககிட்ட ஆத்துக்கு போகணும்னு சொன்னா ஒரே ஜாலியாயிரும். <laughs> ஆமா ஆமா, வரும்போதே அவன் வீட்டில் இருக்கிறவ சொல்லிட்டே தான் வந்தவ, ஏம்மா பாட்டி வீட்டுக்கு போனா ஆத்துல போய் குளிக்க போகணும், அப்புறம் நம்ம கன்னியாகுமரிக்கு போகணும், அங்க போகணும், இங்கே போகணும் அப்படின்ட்டு. அட இது கூட நல்லா தானே இருக்கு. வேணும்னா நாளைக்கு காலையில அஹ், குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்குலாம் போயிட்டு கன்னியாகுமரிக்கும் போயிட்டு வருவோம். ஆமா, இந்த பிள்ளைங்களெல்லாம் வெளியே கூட்டிட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது.
அப்போ நாளைக்கு போகாமட்டி உங்கள் அப்பா கிட்ட சொல்லுவோம் நைட் போல.
ஆ சரிம்மா. சிந்துக்கா, நீ ஏன் இப்படி இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை ராணி. அஹ் என்ன சொன்ன?
சிந்துக்கா, அப்ப நாங்க பேசுறதே நீ கவனிக்கலையோ?
அது இல்லை ராணி, வெங்காயம் வெட்டிட்டு இருந்தோம்ல, அதான் அப்படியே இருந்தேன்.
நீ வெங்காயம் வெட்டது தெரியும், நாங்க பேசுறது கூட கவனிக்காம இருந்த.
ம், ஆமா ராணி.
இக்கா, நம்ம கறியெல்லாம் வச்சுட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வருவோமோன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
ஆ போவோம், அதனால என்ன? எந்த உலகத்துல தான் இவ இருக்காளோ தெரிய மாட்டேங்குது. என்னதாண்டி உன் பிரச்சனை?
ஏம்மா நீ சும்மா இருமா, அக்கா எதுவும் நினச்சிட்டே இருக்கும். ஏக்கா, நீ அத்தனை பத்தி தானே நினைச்சிட்டு இருக்க?
ஆமா செல்வி, காலையில ஃபோன் போட்டாரு. காலையில உள்ள ஃப்ளைட்லேயே கிளம்பியாச்சு. இனி எப்போ திருப்பி வருவாரோ தெரியல. அவர் இல்லாமல் நானும் நந்தினி எப்படி இருக்க போறோமோ.
நீ சொல்லதெல்லாம் தெரியுக்கா, ஆனா அத்தான் வேலை விஷயமா தானே போயிருக்காவ. நீ இங்கேயே இருந்து இப்படி நினைச்சு நினைச்சு வருத்தப்படுவேன்னு சொல்லி தான் உன்னை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இங்கேயாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்கா?
என்னத்த நிம்மதி, என் வாழ்க்கையே இப்படி ஆயிப்போச்சு. எல்லாவளும் என்னதானே கேள்வி கேட்காளுகோ, பெத்த பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியல அப்படின்னு. எனக்கு தானே கஷ்டமா இருக்கும். அவளுக்கு என்ன, அங்கே போயாச்சு. இப்போ என்ன தானே எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாவ.
யாருக்கா உன்னை கேட்க போறாவ? நீ அம்மா வீட்டுல இருக்க வரைக்கும் உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாவ.
என்னத்த போட்டுக்கிட்டு எரிச்சலா வருதுப்பா. இந்த நந்தினியும் கல்யாணம் பண்ணி அவன் கதையாவது பிடிச்சி கொடுத்துட்டு நானும் அவியலோட போயிருப்பேன்.
என்னக்கா நீ வாழ்க்கையே வெறுத்த மாதிரி பேசிட்டு இருக்க?
வெறுத்து தான் போச்சு செல்வி, என்ன செய்துக்கு? தினம் தினம் அவளை பற்றி நினைச்சாலே கோவம் வருவே. மனசுக்குள்ள எதையாவது திட்டிக்கிட்டு கிடப்பேன். அதுக்கப்புறம் நான் தான் இருந்து அளவும் செய்வேன். ஆனால் அவளுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. கல்யாணம் பண்ணி போனா அந்த பையன் அவளை இங்கே விட்டு எங்கேயோ போயாச்சுல. எந்த நம்பிக்கையில தான் இப்படி தனியாக இருக்காளோ எனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு அவன் மேலே கோவம் இருக்குதான், ஆனால் அவன் மேலே அக்கறை இல்லாம எல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே ரெண்டு பேரும் இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டு போயிட்டாலேன்னு எங்களுக்கு கோவம் இருக்கு. ஆனால் அவ அவனையே நம்பி தானே போயிருக்கான். அந்த பையன் எப்படி அவளை இங்கே தனியாக விட்டு போகலாம்?
இக்க வேலை விஷயமா தானக்கா போயிருக்கான். அந்த பையன் ஒன்றும் அப்படி கிடையாது, ரொம்ப நல்ல பையன். சின்ன வயசுலயே அவன் வீட்டில் வளர்ந்தவன். எனக்கு அவனை பத்தி தெரியாதா?
நல்லவன்னா என்ன செய்திருக்கணும் ராணி? அவன் இங்கேயே பொறுமையா வெயிட் பண்ணி அவளுக்கும் பாஸ்போர்ட் வீசான்னு எல்லாம் ரெடி பண்ணி கூட்டிட்டு போயிருக்கணும். அந்த பையனோட அம்மா அப்பாவும் அவளை சேர்த்துக்க மாட்டாவ. யாரை நம்பி அவன் விட்டுட்டு போனான்? இது நம்மளாம் இங்கே இருக்க நம்பிக்கையில தானே விட்டு போனா. நம்ம ஊருக்குள்ள என்ன பையன்? நாளைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா அவன் போயிடுவான். ஆனா க கஷ்டம் யாருக்கு? நமக்கு தானே. அவ்வளோ கஷ்டமா இருந்தா உன் பிள்ளைய போய் பார்த்து பேசிட்டு எதுக்கு இவ்வளவு அஹ், கோவத்துல நீயும் இப்படி இருக்க? ம் அதுக்கு ஒரு பதிலும் சொல்ல மாட்டா. பெரிய அக்கறை இருக்க மாதிரி தானே பேசிட்டு இருக்க. போ, உன் பிள்ளைய போய் பாரு. இல்லைன்னா அங்கே ஒரு ரெண்டு நாள் நின்னுட்டு வா. கொஞ்ச நேரம் இருந்து பேசினா சரியாயிடும்.
ஆமாக்கா, அம்மா சொல்லதுதான் கரெக்டு. நீ யார் மேல கோவத்தை வச்சு இப்படியே இருக்க? அவகிட்ட பேசாம எடுக்காம காலம் ஃபுல்லே அவகிட்ட பேசாம இருந்துருவியா? முடியாதுல்ல.
இந்த பிள்ளைங்களுக்கு சாதகமா ஏதாவது சொன்னா கேட்க மாட்டா. இப்படி தலையை குனிஞ்சு வச்சுட்டு இருக்க வேண்டியதான். நேரத்துல இருந்தே நான் இதுதான் சொல்லிட்டு இருக்கேன் ராணி, கேட்கவே மாட்டேங்கா. என்னையே என் வீட்டுக்கார வேலை ஏமாத்திட்டு போனவன் எங்களுக்கு வேண்டாமா? அப்புறம் அவங்கள பத்தி நினைச்சு நீ எதுக்கு கவலைப்படுக? அதெல்லாம் அந்த பிள்ளை இருந்துருவா. எனக்கு தெரியாது, எனக்கெல்லாம் அந்த பையனை பார்த்த உடனே பிடிக்கல. அவன் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாது. நல்லவனா இருந்திருந்தா என் பிள்ளைய எப்படி ஏமாத்தி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டான்.
சரி, அவன் நல்லவன் இல்லைன்னா இருக்கட்டும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்காவ? ஆமாக்கா, எனக்கும் அந்த பையன் மேல கோவம் தான், பிள்ளை எப்படி கூட்டிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி. ஆனா அக்காவும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அம்மாவும் அப்பா தங்கச்சி எல்லாம் ப பரவாயில்ல, நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லியிருக்கா.
ஆமா, எனக்கும் அது கேட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. அந்த பையனுக்கு ஒண்ணுமே கிடையாது, சொந்தமா வீடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வேலை கூட கிடையாது. எந்த நம்பிக்கையில இப்ப போனான்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். ஏட்டி, வீடு வேலை ஒண்ணும் கிடையாது. ஆனா அவன் அவளை கூட்டிட்டு போய் வச்சிருக்க வீடு பத்தியா எவ்வளவு பெரிய வீடுன்னு? அவன் கையில பைசா எதுவும் இல்லைன்னா ஓட்ட வரசல்னு ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு கொண்டு போய் வச்சிருப்பான். நல்ல வசதியா தானே வச்சிருக்கான். அப்புறம் எதுக்கு? நீ என்னதான் சொல்லுமா, என் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது.
சரிக்கா, ஒரு கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். இப்போ நீ அதை பத்தி நினைச்சு எதுவும் கவலைப்படாத. அதான் நம்மளாம் இருக்கோம்ல, அப்படியே எல்லாம் அவளை நம்ம விட்டுற மாட்டோம். ஆமாக்கா, நீ எதுவும் கவலைப்படாத.
ஆமா ஏட்டி, வெங்காயம் வெட்டினது போதும், பா கறியை வச்சுட்டு நம்ம போய் ஆத்துல குளிச்சுட்டு வருவோம். நான் வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்க. ஊர் வழியா வரும்போது கண்டவளும் கண்டதையும் கேட்டுட்டு இருப்பா. எனக்கு அது கேட்டாலே எரிச்சலா வரும். நான் வீட்டில் இருந்துக்கேன், இல்லைன்னா நானே கறியெல்லாம் வைக்க நீங்க போய் ஆத்துல குளிச்சுட்டு வாங்க.
என்னக்கா இது, எல்லாரும் நல்லா சிரிச்சு எடுத்து சந்தோஷமா இருக்கலாம் தானே பிள்ளைங்களையும் கூட்டிட்டு நாங்க இங்கே வந்திருக்கோம். நீ பார்த்தா இப்படி இருக்க, எங்களுக்காண்டி வாக்கா. ஆமாக்கா, நீ வரலன்னா அப்புறம் நந்தினி வரமாட்டா, நந்தினி வரலன்னா பிள்ளைகளும் வராது, அப்புறம் நாங்க மட்டும் போய் எதுக்கு?
சரி, ஃபர்ஸ்ட் கறியை வைப்போம், அப்புறம் பார்த்துக்கிடலாம். சுவானி, நீ ஃபீல் பண்ணாத சுவானி, நான் ஆதியாத்தங்கிட்ட பேசுகேன். இல்லை, அவன்கிட்ட பேச எந்த யூஸுமே கிடையாது. சுவானி, நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தது யாராவது பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அம்மிட்ட போய் சொல்லிடுவாங்க. சரி, உனக்கு நான் ஃபோன் கொடுக்கட்டா? நீ கார்த்தி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகியா? ஆமாம், நீ ஃபோன் பண்ணி அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. நான் நேரத்துல இருந்தே கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டாவ. அப்போ அவங்களுக்கு என்கிட்ட பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை தானே? அப்படியெல்லாம் இருக்காது சுவானி, நீ ஃபோன் பண்ணி பேசு. வேண்டாம், நான் யார்கிட்டயும் பேசலை. அதுதான் நான் ஃபோன் பண்ணி அவங்க எடுக்கலாம். அப்புறம் எதுக்கு நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்? பின்ன நீ இப்படியே இருந்தேன்னா எப்படி முடியும் சுவானி?
இந்த ஆதியத்தான் எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலையே. ம், சரி, நம்ம ஒரு வாட்டி போய் பேசி பார்க்கலாம். இவ இப்படி இருக்கிறத பார்த்தாலே பாவமா இருக்கு. சத்யா, நான் இப்போ வாரேன். எங்கே போறேன் நந்தினி? இப்போ வாரேன் டி. ஆ சரி.
சுவானி, இதுக்கு தான் சொல்லுது எந்த பையன்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு. சத்யா, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து எந்திரிச்சு போயிடு. நானே கடுப்புல இருக்கேன் மத்துக்க. உனக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல வர பாத்தியா, அதான் எனக்கு தேவைதான். என்னனையா போய் தொலை. இவங்களே லவ் பண்ணுவாங்களா, கடைசியில் இவங்களே வந்து ஃபீல் பண்ணுவாங்களா? நம்மளையெல்லாம் பார்த்தா என்ன இளிச்சவை மாதிரி தெரியுதா? கடவுளே, நான் கடைசி வரைக்கும் சிங்கிளாவே இருக்கணும்.
குமாரி, என்ன மக்களே செஞ்சுட்டு இருக்க? படிக்கியோ? ஆமாம்மா, பரிச்சை வருவலா, அதனால கிடைக்க நேரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா படிக்குவேன். அப்படியா? ம், சரி மக்களே, அப்ப நீ படி. ஏம்மா, நீ எங்கம்மா போற? தண்ணி பிடிக்க போறியோ? ஆமா மக்களே, குடிக்க தண்ணி காலியாயிட்டல, தண்ணி வந்துட்டு இருக்கா, அதை ஒரு ரெண்டு மூணு குடம் பிடிச்சி வைக்கலான்னு போறேன். அப்படியா? சரிம்மா, நான் வேணா உனக்கு ஒரு ரெண்டு குடம் எடுத்து தரேன். இருக்கட்டும் மக்களே, நீ படிச்சுட்டுலாம் இருக்க, படிச்சுட்டு இரு, அம்மா போய் எடுத்துக்கேன். ஏம்மா, நீ ரெண்டு குடம் எடுத்து அந்த திண்ணையில வைம்மா, நான் எடுத்து கொண்டு போய் உள்ள ஊத்திட்டு வரேன். சரி மக்களே, நான் ரெண்டு குடத்தை எடுத்து வச்சுட்டு உன்னை கூப்பிடுங்க, நீ வந்து எடுத்து உள்ள ஊத்து. ஆ சரிம்மா. என்ன இந்த சம்மி எவ்வளோ பார்த்தாலும் புரியவே மாட்டேங்க. ஒரு வாட்டி எழுதி பார்ப்போம். மேக்ஸ் மட்டும் எவ்வளோ படித்தாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. இனிமே ஏதாவது டியூஷனுக்கு போக வேண்டியதான். பாவம், அம்மாட்ட பைசா வேற இல்லை. டியூஷனுக்கு போகணும்னு சொன்னா விடுவாங்க, ஆனா பைசா இல்லை, என்ன பண்ணதுக்கு? ம் சரி, நம்மளே ஏதாச்சும் பார்த்து படிப்போம். பார்வதி அக்கா, இன்னும் அந்த லட்சுமி தண்ணி எடுக்க வரல? ஆமா நூறு, அவ பையன் வாடி போனதுக்கு அப்புறம் இன்னும் வரல பத்துக்க. எதுக்குதான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காவளோ, எப்படிதான் கிடக்காவளோ அது வேற விஷயம். ஏடி, உங்க பையன் வாடி போட்டோம்ல, அதனால வெளியே வந்து நம்மளே ஏதாச்சும் கேட்டுருவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே கிடக்காவலாம் காணும். அப்புறம் குடிக்க தண்ணிக்கு என்ன செஞ்சிருப்பாவ? அது போன வாட்டி தண்ணி வரும்போது நீ இல்லை பத்தியா, அவங்க வீட்டுக்காரர் அவைய வந்து ஒரு ரெண்டு மூணு குடம் எடுத்துட்டு போனாரு. இந்த லட்சுமிக்கு எதுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்காவ? அவங்க வெளியே வந்தா நம்ம என்ன கேட்க போறோம்? நமக்கு எதுக்கு அடுத்தவ கதை? ஆமா பத்திய, ஏதோ நம்ம கேட்டுருவோம்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே இருக்கா. ஆ அப்புறம் அவன் வந்தானா? நீ எதுவும் பாத்தியா? ஆமா, இந்த தீபாவளி அன்னைக்கு காலையில மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் காலையில பட்டெல்லாம் உடுத்துட்டு வந்தாவ. ஆ தீபாவளி அன்னைக்கா? ஆமா நூறு, லட்சுமி அக்கா கூப்பிட்டு வந்த மாதிரி தெரியல. வந்தவ ஒரு பத்து நிமிஷத்துல திரும்ப விட்டா பத்துக்க. வரும்போது கையில ஒரு ரெண்டு மூணு பார்சல் எல்லாம் இருந்துச்சு. போகும்போது அந்த பார்சல் அப்படியே கையில தான் இருந்துச்சு. அப்ப எதுவும் சண்டை விழுந்திருக்கும் போல இருக்கு. ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. அந்த பிள்ளைங்க பக்கத்து தெருல தானே இருக்கு. அநேகமா அதுவும் தண்ணி எடுக்கிறதுக்கு இங்கே தான் வரணும். அவ இருக்க வீட்டுல தண்ணி எல்லாம் ஒன்றும் தட்டுப்பட வராதுக்கா. குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்க வரதானே செய்யணும். இங்கே வரமாட்டாவெல்லாம் காணும். ஏன்னா இவங்க வீடு இங்கே இருக்கனால இதுல வரமாட்டா. அது என்னமோ தெரியல, அந்த பிள்ளைய விட்டுட்டு அவனும் வெளிநாட்டு போயிட்டாமல இருக்கு. ஆ அப்படியா? இந்த பிள்ளைய தனியா விட்டா போனா? அவங்க அம்மா எல்லாம் இங்கே தானே இருக்கா, பேசுவாவெல்லாம் காணும். நம்ம கிட்ட வச்சு நடிச்சிட்டு தெரியும். ஆமாக்கா, எவ்வளவு நாள் தான் பிள்ளைகள்கிட்ட பேசாம இருக்க முடியும்?
நூறு நம்ம கிட்ட தான் இவெல்லாம் பேச மாட்டா. மற்றபடி நல்லா ஊர் சுத்துறதுக்கெல்லாம் போவா. தீபாவளி அன்னைக்கு அன்னைக்கு இல்லை, அதுக்கு முந்தின நாள் நினைக்கேன். நல்லா மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் பிள்ளையும் சேர்ந்து நல்லா அழகா ரெடி ஆயிட்டு வெளியே போனாவல. ஊரு இவ்வளோ கூட சுத்துவாள் வசந்தி, அவ தானே எல்லாட்டையும் வந்து சொன்னா அவங்க பையன் வாடி போய் ரெண்டு நாள் ஆவல, அதுக்கு முன்னாடி சேலை எடுக்கிறதுக்கு கடைக்கு வந்திருக்கா அப்படின்ட்டு. ஆ அப்படியா? ம் ம் எவ்வளோ இருக்க மாட்டான்னு நினைச்சோம், எல்லாவளும் இங்கே தான் நிற்க போல இருக்கு. ஆமா பாத்துக்க, இக்கா லட்சுமிக்கு வர பேசாம இருங்க. ஆ அப்புறம் ரெண்டு கூட எடுத்துட்டியா? நம்ம வந்ததோடி பேச்ச மாத்துதுங்கோ. ஆ வாங்கக்கா லட்சுமிக்கா, தண்ணி பிடிக்க வந்தேலோ? இவ்வளோ எல்லாம் எதுக்கு வந்தாவளோ? ஆமாம்மா, குடிக்க தண்ணி காலியாயிட்டு நீங்களாம் எடுத்தாச்சுன்னா ஒரு ரெண்டு குடம் எடுத்துக்கிட்டா? ஆ சரிக்கா எடுத்துக்கிடுங்க. நூறு அந்த குடம் நிறைஞ்சிட்டலாம், அதை எடுத்துட்டு லட்சுமிக்கா வைக்கட்டும். எனக்கு அப்புறம் நீங்க தானக்கா வந்தீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் எடுங்க. பார்வதி நீ ஃபர்ஸ்ட் எடு, அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நீங்க எடுத்துக்கிடுங்க. ஆ சரி ஏக்கா போங்க, உங்க குடத்தை வச்சுக்கிடுங்க. மூஞ்சில ஒரு சிரிப்பு இல்லை பாத்தியாக்கா? ஆமா, நம்ம கிட்ட நல்லா நடிக்கணும்ல. பையன் வாடி போனாலும் திமிருக்கு ஒரு குறைச்சல் கிடையாது. இந்த நம்மள்ட்ட எல்லாம் பேசவே மாட்டாக்கா, மூஞ்சியை பார்த்து சிரிக்கவே மாட்டா. அவ என்னைக்கு சிரிச்சிருக்கா? அவ கூட்டாளியே நாலஞ்சு பேர் உண்டுல, அந்த ராணி, வசந்தி, உமா, இந்த சின்ன பொண்ணு, அதுகள்கிட்ட எல்லாம் தான் இவ நல்லா பேசுவா. ஒன்றும் இல்லைன்னாலும் இந்த திமிருக்கு ஒரு குறைச்சல் கிடையாது. நின்னுக்கோ, சும்மா அப்படியே பேசி கொடுத்து பாக்கி. அப்புறம் லட்சுமிக்கா நல்லா இருக்கீங்களா? ஆளே காணதுக்கு இல்லையே. நான் என்ன வீட்டில் சும்மாயாம இருக்கேன், ஊருப்பட்ட வேலை இருக்கு, அதனால வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன். ஏன்க்கா இப்போ தண்ணி எடுக்கிறதுக்கே வர மாட்டேங்க? உங்க வீட்டுக்காரவே தானே போன வாட்டி தண்ணி வந்தப்போ எடுத்துட்டு போனாரு. எனக்கு கொஞ்சம் கலையில பார்வதி, அதை படுத்தே கிடப்பேன், அவை தான் எடுப்பாவ. இன்னைக்கு அவ இல்லைனால நான் வந்தேன். வீடு வரைக்கும் நான் குடத்தை கொண்டு போய் வைப்பேன், என் பிள்ளை கொண்டு போய் உள்ள ஊத்துவா. உங்க பையன் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஒத்த ஆசையா இருந்து பத்தியாக்கா? சரிக்கா, நடந்தது நடந்து போச்சு, இனி அதை பத்தியே நினைச்சிட்டு இருந்து எனத்துக்கு. இந்த குடம் வேற நிறைஞ்சு தொலைய மாட்டேக்கு, எரிச்சலா வருது. இவளுகிட்டெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் உங்க பையன் வெளிநாட்டுக்கு போயிட்டானாமே, அப்படியா? எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது பார்வதி. ஏன்க்கா உங்க பையன் உங்ககிட்ட சொல்லாமையே போயிருப்பாவ? என்கிட்ட யாரும் சொல்லலம்மா. வெளிநாட்டுக்கு போயிட்டான்னு உங்ககிட்ட யார் சொன்னாங்களோ அவங்க கிட்ட விளக்கமா கேட்டுக்கிடுங்க. இப்ப நான் என்னத்தை கேட்டுட்டேங்க கோவப்படுவீங்க? உங்க பையன் வெளியூர் வெளியூர் போயாச்சா என்னன்னு கேட்டேன். எனக்கு அதை பத்திலாம் தெரியாது பார்வதி. அப்புறம் உங்க மருமக அப்புறம் தனியா இருப்பாவளோ? எனக்கு மகனும் கிடையாது மருமகளும் கிடையாது. பார் பார்வதி, தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத பத்துக்க. நான் வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். அவ வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், அடுத்தவ வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு தான் பார்த்துட்டு இருப்பாளுவோ. இதுக்குன்னே தண்ணி பிடிக்கிறதுக்கு வருவாளுவ போல இருக்கு. இவ்வளவு இல்லாத நேரத்துல தான் வரணும்னு நினைச்சேன், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம போச்சு. இல்லைன்னா இதுகளுக்கு வாயில வந்து விழுந்திருக்க மாட்டேன்.
என்னக்கா இப்படி பேசிட்டு போறா? அவ திமிரு இன்னும் அடங்கல. இப்ப இவள்கிட்ட நான் என்னத்தை கேட்டுட்டேன்? எனக்கு என்ன அடுத்த வீட்டு பாட தெரிஞ்சுக்கணும்னு என்ன ஆசையா? ஊர்ல இருக்கிறவ பேசினதை நான் கேட்டேன், அதுக்கு என்னன்னு பேசிட்டு போறா? சீ. ஆமாக்கா, ஊருக்குள்ள பொம்பளை இப்படியும் இருக்காளுக. எல்லாரும் நம்மள மாதிரி அமைதியா இருக்க மாட்டாங்கல்ல. ஆமா, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். சரிக்கா, நான் தண்ணி கொண்டு ஊத்திட்டு வரேன். அடுத்து நீங்க குடத்தை வச்சுக்கிடுங்க. ஆ சரி சரி. ம் ம் இவ கேட்ட கேள்விக்கு நான் அந்த செருப்பால் அடிச்சிருப்பேன். அவ பேசாம போனது இவளுக்கு நல்லது.